ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு ஷர்ட்டு எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஷர்ட்டு பீஸை ரெண்டாக மடித்து போட்டு இந்த கரை பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பின்னாடி பட்டியோட அளவு என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். 1.25 இன்ச்சு பட்டியோட கேன்வாஸ் இருக்குது. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி 1.75 இன்ச்சு வச்சுக்கலாம். இது ஒவ்வொரு கேன்வாஸோட அளவை பொறுத்து மாற்றி வச்சுக்கலாம். 1 இன்ச்சிலிருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் பட்டியோட அளவு இருக்குது. நான் வச்சுருக்கிறது 1.25 இன்ச்சு பட்டி கேன்வாஸு. அதனால தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி 1.75 இன்ச்சு வச்சுருக்கிறேன். பட்டன் பட்டிக்கும் அதே அளவு தான் வச்சுருக்கிறேன். தையல் அடிக்கும்போது இன்னொரு கால் இன்ச்சை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷர்ட்டோட லென்த்து 28.5 இன்ச்சு. இந்த சட்டை சைடில் ஓப்பன் வச்சு ஸ்லாக் பட்டி வைக்கிறதுனால ஒரு 2 இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். தையல் அடிக்கிறதுக்கெல்லாம் சேர்த்தி 30.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இதுவே நீங்கள் ஆப்பிள் கட்டு சட்டை தைக்கிற மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக வைக்கிறது ஒரு 1.25 இன்ச்சு வச்சதுன்னா போதும். கீழ் சைடு மடித்து தைக்கிறது ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு தான் மடித்து தைப்போம். மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுல ஒரு அரை இன்ச்சு போயிடும். அதனால் ஒரு 1.25 இன்ச்சு வச்சதுன்னா போதும். இந்த மார்க் செஞ்ச பின்னாடி 2 இன்ச்சு கீழே இறக்கி இன்னொரு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த மார்க் செய்கிறது ஷோல்டருக்கு கிராஸ் பண்ணுற அளவு. இந்த 2 இன்ச்சு வைக்கிறது ஒவ்வொரு சட்டையை பொறுத்து சின்ன சட்டையிலேருந்து பெரிய சட்டை வரைக்கும் 1 இன்ச்சிலிருந்து ஒரு 2.25 இன்ச்சு வரைக்கும் அளவு மாறி சட்டைக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். காலரோட அளவு 15.5 இன்ச்சு. அந்த 15.5 இன்ச்சு வர்றதுக்கு 2.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் கட்டிங் செய்கிறதுக்கு இந்த 2.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வைக்கிறது காலருக்கு சட்டை தைச்சிட்டு அளந்து பார்க்கையில் ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்தனா தான் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் இந்த பிசுறு வர்றதெல்லாம் கட் பண்ணி எடுத்து கரெக்டாக ஜாயிண்ட் செய்ய முடியும். காலரோட அளவை விட பெருசாக கட்டிங் செஞ்சிட்டோம்னா சரியான அளவில் நாம் தைக்க முடியாது. ஆம்கோல் கவர் ஸ்கேலை வச்சு அதுக்கு ரவுண்ட் ஷேப்பில் மார்க் செஞ்சுக்கலாம். ஷோல்டர் அளவு 18.5 இன்ச்சு. அதையே ரெண்டாக பிரித்தோம்னா 9.25 இன்ச்சு வரும். தையல் அடிக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்து 9.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த மார்க் செஞ்சுட்டு இன்னும் ஒரு 7.5 இன்ச்சு கீழே இறக்கி ஆம்கோல் சுற்றளவு கட்டிங் செய்கிறதுக்கு ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த 7.5 இன்ச்சு அளவு வைக்கிறது ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் ரெகுலராக இந்த அளவுக்கு தைச்சிட்டு இருக்கிறதுனால எனக்கு ஒரு அளவு தெரியுது. அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு shirt cutting செய்யும்போது ஒரு 7.5 இன்ச்சு 7.75 இன்ச்சு மட்டும் கீழே இறக்கி கட்டிங் செஞ்சுக்குங்க.
இந்த அளவுக்கு சட்டை கட்டிங் செய்யும்போது ஸ்லீவோட அளவுக்கு இந்த மார்க் செய்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்துனா தான் ஷோல்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் நம்ம தேவையான அளவு அளந்து பார்த்து தைக்கும்போது கட்டிங் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போவே பெருசாக கட்டிங் செஞ்சிட்டோம்னா அதை திரும்பவும் எதுவும் செய்ய முடியாது. மேலே ஷோல்டருக்கு கிராஸ் பண்ணுறதும் மார்க் செஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே பண்ணாமல் விட்டுட்டேன், அது இப்போ பண்ணிக்கலாம். அதுக்கு பின்னாடி இந்த சட்டையோட உடம்பு சுற்றளவு 38 இன்ச்சு இருக்குது. அளவு எடுக்கும்போது எக்ஸ்ட்ராவாக வைக்கிறது அது என்ன சட்டை போடுறவங்க விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஒருத்தர் லூஸாக போடுவாங்க, இல்லைன்னா கொஞ்சம் டைட் ஃபிட்டிங்காக போடுவாங்க. இவங்க கொஞ்சம் லூஸாக தான் போட்டுக்குவாங்க. அதனால் ஒரு 8 இன்ச்சு 9 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக லூஸ் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 12 இன்ச்சு வச்சுக்கலாம். 12 இன்ச்சு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு. சட்டையோட லென்த்தில் ரெண்டாக பிரித்து கீழே ஒரு 15 இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுட்டு இடையில உடம்பு சுற்றளவில் ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃபிட்டிங்காக இருக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு இல்லைன்னா ஒரு அரை இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். சைடில் கட்டிங் செய்யும்போது. இல்லை உடம்பு இருக்குது, ஒவ்வொருத்தருக்கு வயிறு அதிகமாக இருக்கும், அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த கிராஸ் பண்ண வேண்டியதில்லை. மேலே இருந்து ஸ்ட்ரெயிட்டாகவே கட்டிங் செஞ்சுக்கலாம். shirt cutting செய்கிறது இந்த வீடியோத்தை நான் ஃபஸ்ட்டு போடுறேன். இதுக்கு முன்னாடி ப்ளவுஸ் கட்டிங் செய்கிறது, சுடிதார் கட்டிங் செய்கிறத போட்டிருந்தேன். நிறைய பேர் shirt cutting வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்தா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே கற்றுக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ கீழ் சைடு பாட்டத்தில் 12 இன்ச்சு லூஸ் வச்சுருந்தது, அதில் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு தையல் அடிக்கிறதுக்கு அதில் ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா இந்த ஸ்லாக் சட்டை கட்டிங் செய்யும்போது ஒவ்வொருத்தருக்கு வயிறு இருந்ததுன்னா முன்பகுதியில் மட்டும் நீங்கள் பார்த்தா தெரியும், பட்டி மட்டும் மேலே தூக்குன மாதிரி இருக்கும். இந்த அரை இன்ச்சு கண்டிப்பாக இந்த ஸ்லாக் சட்டைக்கு கிராஸ் பண்ணால் மட்டும்தான் முன்பகுதியில் மேலே தூக்காமல் ஒரே ஃப்ளாட்டாக இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். நிறைய பேர்த்து சட்டையில் வயிறு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மேலே தூக்குன மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கிராஸ் பண்ணால் அது வராமல் தவிர்த்துக்கலாம். அடுத்ததாக பேக் சைடு பீஸ் கட்டிங் செஞ்சுக்கலாம். பீஸை ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் சைடு 12 இன்ச்சு லூஸ் வச்சுருந்தோம். அதில் ஒரு அரை இன்ச்சு கம்மியாக வர்ற மாதிரி பட்டியிலிருந்து அளவு நகர்த்தி வச்சுக்கலாம். இந்த அரை இன்ச்சு இருந்துனா தான் ஃப்ரண்டில் பட்டன் பட்டி காஜா பட்டி வைக்கிறதுல உள்ளே பட்டன் போடும்போது நகர்ந்து உள்ளே போயிடும். அப்போ ரெண்டு ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஷோல்டர் மார்க் செஞ்சுக்கலாம். 9.5 இன்ச்சு வச்சுருந்தோம். அந்த 9.5 இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுட்டு ஃப்ரண்ட் பீஸில் ஷோல்டருக்கு கீழே ஒரு மார்க் செஞ்சு கிராஸ் பண்ணியிருந்தோம். அந்த மார்க்கில் அந்த சைடு ஆம்கோல் பகுதியில் 3/4 இன்ச்சும் பேக் பீஸில் சென்டரில் 1 இன்ச்சுக்கும் ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த மார்க் செஞ்சதில் ஸ்கேலில் கோடு போட்டுக்கலாம்.
இது ஏன் அந்த சைடு 3/4 இன்ச்சு வச்சேன், இந்த சைடு 1 இன்ச்சு வச்சேன் அப்படின்னா நான் ஷோல்டர் கட்டிங் செய்கிற அளவுக்கு இந்த 1 இன்ச்சு சரியான அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணலை அப்படின்னா இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அளந்து பார்க்கலாம். ஆம்கோல் ரெண்டும் ஒரே அளவுக்கு வராது. இந்த 1 இன்ச்சு இந்த சைடு சென்டரில் வச்ச அளவுக்கு அங்கே வச்சுருந்தோம்னா பேக் சைடு கொஞ்சம் ஆம்கோல் சுற்றளவு அதிகமாக வந்துடும். அப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது ஒரு சைடு அதிகமாகவும் இன்னொரு சைடு கம்மியாக வந்துடும். அதை குறைக்கிறதுக்காக தான் ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணுறது. நான் இப்போ கட்டிங் செஞ்சுட்டு அளந்து காமிக்கிறேன். இதை கிராஸ் பண்ணும்போது ஆம்கோல் கிட்டத்தட்ட ஈக்குவலாக வந்துடும். அப்போவுமே பேக் சைடுக்கு ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக தான் இருக்கும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது பேக் பீஸை இழுத்தடிக்காமல் விட்டுடலாம். ஃப்ரண்ட் பீஸில் மட்டும் லைட்டாக இழுத்து பிடிச்சி அடித்தோம்னா ஸ்லீவ் கரெக்டாக சென்டருக்கு வந்துடும். அது இழுத்து தைக்கும் போதும் ஃப்ரண்டில் கவர் தட்டு வெட்டும்போது ஃபினிஷிங் நீட்டாக தான் வரும். இப்போ சுற்றளவு வச்சு பார்த்துக்கலாம். பேக் பீஸில் ஒரு பாயிண்ட் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. இந்த கிராஸ் பண்ணி கட்டிங் செஞ்சதும் நம்ம உடம்போட ஷேப்பும் சென்டர்லேருந்து கீழே இறங்கும்போது ஒரு கிராஸான ஷேப்பில் தான் இருக்கும். இந்த மாதிரி கட்டிங் செய்கிறது நம்ம உடம்புக்கும் ஒரு சரியான ஃபிட்டிங்கில் இருக்கும். அடுத்ததாக ஸ்லீவ் கட்டிங் செஞ்சுக்கலாம். பீஸை ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்லீவுக்கும் துணி மடித்து போட்டுக்கிறேன். ஸ்லீவ் லென்த்து 9.5 இன்ச்சு. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 3/4 இன்ச்சு. 3/4 இன்ச்சு எதுக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு மடித்து தைக்கிறதுக்கு பிசுறு உள்ளே போகிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு மடித்து தைக்கிறோம். திரும்பவும் 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தையல் அடிக்கும் போதும் அந்த அரை இன்ச்சு இருந்துன்னா தான் கரெக்டாக தையல் அடிக்க முடியும். அதனால 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கலாம். இதுக்கும் ஒரு மார்க் செஞ்சுட்டு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.75 இன்ச்சு வச்சுக்கலாம். உள் சைடு 3/4 இன்ச்சு மடித்து திரும்பவும் 1 இன்ச்சுக்கு மடிக்கும்போது இந்த 1.75 இன்ச்சு இருந்துன்னா சரியாக இருக்கும். shirt cutting செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அளவு மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு இதே மெத்தேடில் மாற்றி வச்சு கட்டிங் செஞ்சுக்குங்க. 10.25 இன்ச்சு லென்த்து வச்சது சரியாக இருக்குது. அதை அப்படியே அந்த சைடு கிராஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அதிலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலேருந்து கம்மியாக ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். இதுதான் கிராஸ் பண்ணி வெட்டுற அளவு. கீழ் சைடு ஸ்லீவ் சுற்றளவு 15 இன்ச்சு வேணும். அதில் பாதி 7.5 இன்ச்சு. தையல் அடிக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, 7.75 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். அடுத்ததாக மேல் சைடு சுற்றளவு வைக்கிறது. உடம்புல ஷோல்டர் என்ன அளவுக்கு இருந்ததோ அதில் பாதி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வைக்கும்போது சட்டைக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இதில் இன்னும் கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு வச்சுக்கலாம். அது ஒவ்வொருத்தரோட கையோட சுற்றளவு பொறுத்து தான். கை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா கீழ் சைடு சுற்றளவு வைக்கும்போது உடம்பும் பெருசாக இருக்கும். அப்போது ஒரு 9.5 இன்ச்சு கூட வைக்கலாம்.
இப்போ மேலேருந்து கிராஸ் பண்ணி வெட்டுறக்கு ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். சென்டர்லேருந்து இதிலிருந்து கீழே கொண்டாந்து கிராஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 1.5 இன்ச்சு வச்சது கரெக்டாக நேர் வெட்டிட்டு வந்து அதுக்கு பின்னாடி கீழே இறக்கி கிராஸ் பண்ணால் தான் ஷோல்டர் வச்சு தையல் அடிக்கும்போது கரெக்டாக வரும். ஏன்னா ஷோல்டர்லேயும் இந்த அளவுக்கு தான் கேப் இருக்கும். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக ஒரே லைனாக இப்படி இருந்துன்னா மட்டும்தான் தைக்கும்போது நீட்டாக வரும். அதனால் அந்த ஒரு 1.5 இன்ச்சு கரெக்டாக நேர் வந்து அதுக்கு பின்னாடி கீழே இறக்கி வெட்டும்போது நாம் சட்டை தைக்கும்போது கரெக்டான ஒரு அமைப்பில் இருக்கும். கட்டிங் செய்யும்போது இந்த சின்ன சின்ன நுணுக்கமான விஷயமெல்லாம் எந்த இடத்துல தையல் அடிக்கும்போது கரெக்டாக வருது அப்படின்னு ஒரு கரெக்டான கணிப்பில் நாம் வெட்டணும்னா தான் சட்டை தைக்கும்போது கரெக்டாக வரும். கவர் தட்டு வெட்டுறதும் ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை விட பெருசாக கட்டிங் செஞ்சிட்டோம்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது மேலே தையல் அடிக்கையில் சுருக்கம் வந்துடும். பாலிஸ்டர் கிளாத்தாக இருந்ததுன்னா கொஞ்சம் இழுத்து அடிக்கணும் ஃப்ரண்டில். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கட்டிங்கும் செஞ்சுருக்கு. அந்த இழுத்து தையல் அடித்தோம்னா தான் சுருக்கம் வராமல் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ஸ்லீவ் சுற்றளவு வச்சு கட்டிங் செஞ்சது, ஷர்ட்டில் ஆம்கோலில் இறக்கி கட்டிங் செஞ்சது 7.75 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு இருக்கிற சட்டைக்கு அந்த 7.75 இன்ச்சு வச்சது ஸ்லீவ் தைக்கும்போது ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஷோல்டர் கட்டிங் செஞ்சுக்கலாம். பேக் சைடு பீஸில் எவ்வளோ வச்சுருக்குன்னு பார்க்கலாம். 9.5 இன்ச் இருக்குது. 9.25 இன்ச்சு வேணும். 18.5 இன்ச்சுக்கு தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச் சேர்த்து 9.5 இன்ச்சு வச்சுருக்கிறோம். இப்போ இந்த பீஸுக்கும் அதே 9.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு செஞ்சுக்கலாம். ரெண்டாக பீஸை மடித்து போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 இன்ச்சு தள்ளி சென்டர்லேருந்து 5.75 இன்ச்சுக்கு இன்னொரு மார்க் செஞ்சுக்கலாம் மேல் சைடு. இப்போ சென்டரில் ஒரு 3.5 இன்ச்சு மார்க் செஞ்சுக்கலாம். அந்த சைடு அதாவது ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துக்கு ஒரு 3.75 இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கே 3.5 இன்ச்சு, அங்கே 3.75 இன்ச்சு, மேல் சைடு ஒரு 5.75 இன்ச்சு. இப்போ 2.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு காலர் ஜாயின் பண்ணுறதுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். சட்டைக்கு இதே அளவுக்கு தான் மார்க் செஞ்சுருக்கு. இப்போ இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த ஷோல்டர் நான் கட்டிங் செய்கிற ஒரு மெத்தேடு இது. ஒவ்வொருத்தரும் லாங் ஷோல்டர் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வெட்டுவாங்க. அப்போ பேக் சைடு பீஸ்லேயும் கொஞ்சம் கமிச்சு வெட்டிக்குவாங்க. நான் ரெகுலராக இந்த மாதிரி அளவு இருக்கிற சட்டைக்கு இந்த அளவுக்குள்ளே தான் கட்டிங் செஞ்சுக்குவேன். இது சட்டையோட அளவு பொறுத்து. இப்போ 5.75 இன்ச்சு வச்சுருக்கிறேன்னா இன்னும் கொஞ்சம் சின்ன சட்டையாக இருந்ததுன்னா ஒரு 14.5 இன்ச்சு காலர் வந்துங்கன்னா ஒரு 5.25 இன்ச்சு 5.5 இன்ச்சு மட்டும்தான் வச்சுக்குவேன்.
பேக் சைடு ஜாயின் பண்ணுற ஷோல்டருக்கு 9.5 இன்ச்சு வச்சுருக்கு. அதுவே ஃப்ரண்ட் சைடுக்கு ஜாயின் பண்ணுற இடத்துக்கு ஒரு 9.75 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணி வெட்டணும்னா தான் ஷோல்டர் கீழே வரும்போது ஒரு கிராஸான ஷேப்பில் வந்து ஃப்ரண்டில் கீழே இறங்கி வரும். இதுதான் ஒரு கரெக்டான அமைப்பு. நீங்கள் கரெக்டாக அதே 9.5 இன்ச்சு வச்சிட்டிங்கன்னா சட்டை தைச்சி பார்க்கும்போது கொஞ்சம் இழுத்த மாதிரி தான் இருக்கும், ஃபினிஷிங் நீட்டாக இருக்காது. கண்டிப்பாக இந்த 1/4 இன்ச்சு கிராஸ் இருக்கணும். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நான் மடித்து காமிக்கிறேன். இதை மடித்து பார்க்கும்போதும் இந்த கிராஸ் பண்ணுனதுனால தான் பேக் சைடுக்கு என்ன இருக்கோ அதே அளவு ஃப்ரண்ட்டும் இப்போ மடித்து வைக்கையில் சரியாக இருக்குது. சென்டரில் கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதும் இந்த சென்டர் மார்க்லேருந்து ஜாயின் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மடித்து பார்க்கும்போதும் நீட்டாக இருக்குது. பேக் சைடு 9.5 இன்ச்சு இருக்குது, ஃப்ரண்டில் 9.75 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த அளவுக்கு கட்டிங் செஞ்சோம்னா தான் ஷோல்டரோட அமைப்பு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக உள் சைடு போகிற இன்னொரு ஷோல்டர் கட்டிங் செஞ்சுக்கலாம். இப்போ கட்டிங் செஞ்ச அதே ஷோல்டர் வச்சுக்கலாம். கீழே கரெக்டான அளவு பேக் சைடு கட் பண்ணி எடுத்துகிட்டு காலர் ஜாயின் பண்ணுற இடத்துக்கு ஒரு பாயிண்ட் அதிகமாக கூட வச்சுக்கலாம். பேக் சைடில் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே அளவுக்கு இந்த பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேல் சைடு ஃப்ரண்ட்லேயும் ஒரு 1/4 இன்ச்சு எப்பவுமே உள்ளே போகிற ஷோல்டருக்கு அதிகமாக வச்சு தான் கட்டிங் செய்யணும். பேக் சைடு பீஸை வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரண்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கிற ஷோல்டரில் மட்டும் ஒரு பாயிண்ட் எப்பவுமே துணி அதிகமாக வச்சு கட்டிங் செஞ்சிட்டோம்னா மேலே தையல் அடிக்கையில் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஷோல்டரும் மேலே இருக்கிறது கொஞ்சம் டைட்டாக நீட்டாக வரும். இப்போ கட்டிங் செஞ்சதை வச்சு காமிக்கிறேன். பேக் சைடு வச்சு கரெக்டான ஒரு அமைப்பில் இருக்குது. காலர் வைக்கிற இடத்துக்கு மட்டும் ஒரு 1/4 இன்ச் அதிகமாக இருக்குது. கட்டிங் செய்யும்போது காலரோட அளவு விட இதில் கம்மியாக தான் கட்டிங் செஞ்சுருக்கிறோம். இந்த பிசுறு வாரதெல்லாம் காலர் ஜாயின் பண்ணும்போது தேவையான அளவு கட்டிங் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கட்டிங் செஞ்ச ஷர்ட்டு எப்படி தைக்கலாம் அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் எந்த மாதிரி கட்டிங் செஞ்சுருக்கிறேன், இதை தைச்சதுன்னா எப்படி வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஈஸியாகவே புரிஞ்சிடும், இந்த மாதிரி கட்டிங் செஞ்சுருக்கு, இதெல்லாம் தைக்கும்போது இப்படி சரி பண்ணி தைச்சிக்கலாம் அப்படின்னு நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமுத்தி வைங்க. நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். புதுசாக தைச்சி பழகுறவங்களாக இருந்ததுன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே தைச்சி பழகுறவங்களும் இந்த வீடியோ பார்த்தும் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். சட்டையோட ஃபினிஷிங் நீட்டாக வந்திருக்கு. இது இப்போ கட்டிங் செஞ்ச சட்டை தான். அடுத்ததாக இந்த சட்டையை எப்படி தைக்கலான்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.